இன்றைக்கி காலைல எங்கள் தம்பி விலாங்கு மீன் பிடிச்சிட்டு வந்தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் பாம்பு மாதிரி தான் இருக்குது. ஆனால் பார்க்க வலு வலு வலுன்னு. இது வந்து நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். செம டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்டா. நாங்கள் காவேரி ஆற்றுல பிடிச்சோம். நல்லாயிருக்கும். நான் நல்லா பெருசாக இருந்துச்சு. இது வந்து நல்லா தண்ணியில் வளரக்கூடியது. ரொம்ப பெருசாக வளரும். சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. விலாக்ஸு சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். வீட்டில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு day to day life vlog பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கைஸ், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா விலாங்கு மீன் சூ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நல்லா வள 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 வளன்னு சூப்பராக பிடிச்சிருக்கு. செம இதாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.